உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் வாரம் திங்கள். முதல் வாசகம் நீதிமொழி இயல் மூன்று, இறைவாக்கியங்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஐந்து முடிய. ஞானத்தை எவ்வாறு அடைவது என்பது பற்றி இன்றைய வாசகம் எடுத்து கூறுகிறது. சிறப்பாக பிறரன்பு, விருந்தோம்பல், நீதி முதலியன ஞானத்தை அடைய இன்றியமையாதன என்பது புலப்படுத்தப்படுகிறது. அன்பு செய். பிறரை அன்பு செய்ய வேண்டியது மனித குலத்தின் கடன். ஏனெனில் எல்லோரும் ஒரே இறைவனின் பிள்ளைகளே. அன்பு செயலில் வெளிப்பட வேண்டும். நீயும் நன்மை செய் என வாசகம் நம்மை அழைக்கிறது. இந்நன்மையானது குறிப்பாக தர்மம் செய்வதில் அடங்கியுள்ளது. தர்மம் செய்வது என்பதற்கு பிற தேவைகளை உணர்ந்து அவர்களுக்கு உதவுவது, உறுதுணையாயிருப்பது என்று பொருள் கொள்ளலாம். இத்துவக்கும் இன்பம் என்பது இதுவே. இத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தான் உடைமை வைத்திருக்கும் வன்கணவர். குறள் இருநூற்றி இருபத்தி எட்டு. நாம் நமது உடைமை, நமது நேரம், நமது பொருட்கள் அனைத்தும் பிறருக்கு அளிப்பதிலே தான் அன்பு அடங்கியுள்ளது. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு என்பார் யோவான். எனவே நம்மால் இயன்ற அளவு நாம் நமது பிறரன்பை வாழ்க்கைப்படுத்த வேண்டும். நாம் கொடுப்பது கண்டு பிறரும் கொடுப்பார்கள் என்பதை வாசகம் வலியுறுத்துகிறது. நன்மை புரிய முயல்கிறவனை நீ விலக்காதே, மூன்று இருபத்தி ஏழு என்பதிலிருந்து இது புலப்படுகிறது. நாம் நன்மை செய்து பிறருக்கு மாதிரியாய் இருக்க முடியாவிட்டாலும் பிறர் நன்மை செய்வதை தடை செய்ய கூடாது.
அவர்கள் பிறருக்கு உதவிட நாம் தூண்டுதலாய் அமைய வேண்டும். கொடுத்து கொடுத்து கன்றிய கொடுத்து கொடுத்து கன்றிய கைகள், கொடுத்து கொடுத்து குன்றிய கைகள் நமதாகுமா? மேலும் மேலும் கொடுத்துதவ நம்மிடம் ஒன்றுமில்லையே என்னும் அளவுக்கு கொடுப்போமா? சாதலின் எண்ணாதது இல்லை, இனிது அதுவும் ஈதல் இயையாக்கடை. குறள் இருநூற்று முப்பது. நீதியை பின்பற்று. எங்கெல்லாம் அன்பு அரசாள்கிறதோ அங்கெல்லாம் நீதியும் கொலுவீற்றிருக்கும். எங்கெல்லாம் அன்பு அரசாள்கிறதோ அங்கெல்லாம் நீதி கொலுவீற்றிருக்கும். நீதி செழிக்கும் இடத்திலே தான் நீதியின் இறைவன் உறைவார். நேர்மையாளரோடு தான் அவர் உரையாடுவார். நீதிமான்களின் உறைவிடங்களை அவர் ஆசீர்வதிப்பார். எனவே நாம் நீதி நேர்மையுடையவர்களாக வாழ்வோம். நீதியின் பால் பசித்தாகம் உள்ளோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். மத்தேயு ஐந்து ஆறு என்ற இயேசுவின் சொற்கள் நமது வாழ்வுக்கு வழித்துணையாக அமையட்டும். உள்ளத்திலே, சொல்லிலே, செயலிலே நேர்மையுள்ளவர்களாக வாழ்வோம். அப்போது நாம் நீதி அப்போது நம் நீதி ஒளியானது குன்றின் மேல் வைத்த தீபமாக. மத்தேயு ஐந்து பதினான்கு பதினாறு பிறரையும் நேர்மை வாழ்வுக்கு அழைக்கும். அதே வேளையில் நாம் நீதிக்காக குரல் கொடுக்கவும் வேண்டும். எங்கெல்லாம் அநீதி அநியாயம் தலை விரித்தாடுகின்றவோ, எங்கெல்லாம் அநீதி அநியாயம் தலை விரித்தாடுகின்றனவோ அங்கெல்லாம் நீதியும் நேர்மையும் செழித்து வளர நாம் பாடுபட வேண்டும். சாதி அடிப்படையிலே, சமய அடிப்படையிலே இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக சமர் தொடுப்போம். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதியின் குரல் நீதிக்காக உழைக்க நம்மை தூண்டுவதாக. பூவுலகை நீதியுடன் ஆண்டிடுவார், மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார். திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு ஒன்பது என்பதை உணர்ந்து நீதி, நியாயம், நேர்மை நம்மிடையே செழித்து வளர இறைவனிடம் வேண்டுவோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் எட்டு இறைவாக்கியங்கள் பதினாறு முதல் பதினெட்டு முடிய.
விளக்கை பற்றிய உவமை அல்லது மேற்கோள் பல நற்செய்திகளில் காணப்படுகிறது. மத்தேயு ஐந்து பதினைந்து, பத்து இருபத்தி ஆறு, மார்க் நான்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து, லூக்கா பதினொன்று முப்பத்தி மூன்று, பனிரெண்டு இரண்டு, யோவான் எட்டு பனிரெண்டு. எல்லோரும் பயன்படுத்திய எல்லோருக்கும் தெரிந்த எண்ணெய் விளக்கு வழி இயேசு பல பாடங்களை புகட்டுவது காணத்தக்கது. விளக்கு ஒளிவிடவே. விளக்கு பிறருக்கு ஒளி தந்து தானே அழிந்துவிடும் தன்மையது. இவ்விரண்டு குணங்களும் விளக்கோடு இணைந்துள்ளன. விளக்கை கொளுத்தி பாத்திரத்தால் மூடினோமாயின் அது அணைந்துவிடும், பிறருக்கு ஒளி தர இயலாது. இவ்வகையிலே விளக்கினுடைய பயன் அழிந்து விடுகிறது. கிறிஸ்தவ வாழ்வும் இத்தகைய கிறிஸ்தவ வாழ்வும் இத்தகையதே. நம்மை இருளினின்று தம் வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பதே உங்கள் பணி. ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது. அவர் நம்மையே ஒளிகள் ஆக்குகிறார். நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். மத்தேயு ஐந்து பதினைந்து என்று ஆண்டவரே நம்மை பார்த்து கூறுகிறார். ஒளியாம் இறைவனே யோவான் எட்டு பனிரெண்டு நம்மை அவ்வொளியின் சிதறல்களாக்கியுள்ளார். எனவே நாம் நம்முடைய நல் நடத்தையாலும் அன்பு வாழ்க்கையாலும் அன்பு வாழ்க்கையாலும் கிறிஸ்துவை அறியாத பிறருக்கு விளக்காய் இருக்க வேண்டும். அன்பில் வளர்வோமா? ஒளியை பிறருக்கு உமிழ்வோமா? பிற இனத்தாருக்கு உன்னை ஒளியாக ஏற்படுத்தினோம். உலகத்தின் எல்லை வரை நம் மீட்பு எட்டுவதற்காக. எசாயா நாற்பத்தி ஒன்பது ஆறு என்ற இறைவாக்குகள் நம் ஒளிமயமான வாழ்வை, அன்பு வாழ்வை வாழ்ந்து அதன் வழி இறை மீட்பை பிறருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று நமக்கு சவால் விடவில்லையா? அன்பு செய்வோம், இறையொளியை பரப்புவோம். ஒளியாம் இறையே வாராய் எளியோர் நெஞ்சம் தனிலே. வரங்கள் வளர்ச்சியுறவே. நமக்கு கொடுக்கப்படும் கொடைகள் நமக்காக மட்டுமன்று பிறருக்காகவும் என்பதை உணர வேண்டும். எனவே இக்கொடைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். பணத்தை பூட்டி வைக்காது வங்கியில் போட வேண்டும். அப்போதுதான் அது வளர்ச்சி அடையும். இது போன்றே தேவ வார்த்தையை கேட்கும் ஒருவன் அது தன்னிடம் ஒரு மாற்றத்தை விளை விளைவிக்க செய்ய வேண்டும். மேலும் மேலும் தேவ வார்த்தையை அறிய அதன்படி நடக்க அவன் முயற்சி செய்ய வேண்டும். இவ்வாறு முயல்பவனுக்கு மேலும் வார்த்தை தெளிவு, நடத்தை முன்னேற்றம் முதலியன கிட்டும்.
இதுதான் உள்ளவனுக்கு கொடுக்கப்படும் எட்டு எட்டு என்பதன் பொருள். இவன் உழைக்கிறான், பலன் பெறுகிறான். மாறாக இறைவார்த்தையை கேட்டும் கேளாதவனாய் நடப்பவனுக்கு மேற்கொண்டு வரங்கள் கொடைகள் கிடைப்பது அரிது. அவன் உழைக்கவில்லை, எனவே அவனுக்கு ஊதியம் கிடையாது. இல்லாதவனிடமிருந்து உள்ளதாக கருதுவதும் எடுக்கப்படும் என்பதன் பொருள் இது. எனவே இவ்வாசகத்தை வாசிக்க கேட்போம், விரும்பி கேட்போம், ஒவ்வொரு நாளும் கேட்போம். மேலும் மேலும் இறைவாக்கு நமக்கு தேவை என்று உணரும் நிலையிலே, அவ் இறைவாக்கு நம்மை கையளித்த நிலையிலே, அவ் இறைவாக்கே நமக்கு மேலும் ஒளியாயிருந்து நம்மை வழிநடத்தும். விவிலிய வாசகத்தின்பால் நமது மனநிலை என்ன? நாள்தோறும் வீட்டிலே விவிலியம் வாசித்து ஜெபத்திலே பகிர்ந்து கொள்வோமா? வீட்டுக்கொரு விவிலியம் என்பது மட்டும் போதாது. அவ்விவிலியம் நம் அன்றாட உணவாக அமைகிறதா? நெஞ்சில் நிறுத்த உள்ளவனுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர் இயேசு நாம் ஒளியென மிளிர ஒளிர மற்றவர்களுக்கு இறைவார்த்தையை போதிக்க அறிவிக்க இறைவரம் இத்திருப்பலியில் வேண்டுவோம். ஆமேன்.